வணக்கம். இன்றைய புனிதர் புனித பத்தாம் பத்திநாதர். இவர் பிரான்ஸ் நாட்டில் 1835ஆம் ஆண்டு பிறந்தார். நான் ஏழையாகவே பிறந்தேன், ஏழையாகவே வளர்ந்தேன், ஏழையாகவே இறக்க விரும்புகிறேன் என்று பின்னாளில் குறிப்பிட்ட இவர் 1852ஆம் ஆண்டு தந்தையை இழந்தார். பதுவையில் மெய்யியல் மற்றும் இறையியல் கற்றார். 1858ஆம் ஆண்டு குருவாக திருப்பொழிவு பெற்றார். இளையோருக்காக இரவு பள்ளி தொடங்கி அவர்களின் அறிவையும் விரிவாக்கினார். பல்வேறு நகரங்களுக்கும் சென்று மறையுரையாற்றி மக்களின் ஆன்ம தாகம் தணித்தார். 1884 நவம்பர் 20 மன்துவ மறைமாவட்ட ஆயராக திருப்பொழிவு பெற்றார். அருள் பணியாளர்களுக்கும் குரு மாணவர்களுக்கும் பயிற்சி கொடுப்பதை முக்கிய பணியாக மேற்கொண்டார். 1893 திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் இவரை கர்தினாலாக உயர்த்தினார். 1903ஆம் ஆண்டு திருத்தந்தையாக உயர்ந்தார். பத்தாம் பத்திநாதர் என்னும் பெயரை தேர்வு செய்தார். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அனைவரும் தினமும் நற்கருணை உட்கொள்ளலாம். நோயாளிகளுக்கு விலக்கு உண்டு. நற்கருணை வாங்குவதற்கு புத்தி விவரம் அறிந்திருந்தால் போதும் என்று 1910ஆம் ஆண்டு அறிவித்தார். இவைகளால் நற்கருணையின் திருத்தந்தை என்று அழைக்கப்படுகிறார். 1914 ஆகஸ்ட் 20 அன்று இறந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: கடந்து வந்த பாதைகளை மறக்காத மனிதர்களே எண்ணற்ற உள்ளங்களுக்கு வழிகாட்டி ஆகிறார்கள். நன்றி.